Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி vlog பார்த்திங்கன்னா ஒரு சாட்டர்டே எடுத்ததான். சாட்டர்டே பார்த்திங்கன்னா அன்றைக்கி சமையல்னு பெருசாக எதுவும் கிடையாது, ரொம்பவே சிம்பிள் தான். ஏன்னா முந்தின நாள் ஃப்ரைடே அப்படிங்கிறனால அன்னைக்கு வச்ச சாம்பார் இருந்துச்சு. ஸோ அதை தான் அப்படியே வந்து சாட்டர்டே வச்சுக்கிட்டேன். ஸோ சைட் டிஷ்ஷாக வந்து கீரை பொரியல் மட்டும்தான் பண்ண போகிறேன். அன்னைக்கு வந்து எனக்கு அரைக்கீரை தான் கிடச்சிது. எப்போவுமே அரைக்கீரை வந்து அந்த அளவுக்கு நான் வாங்க மாட்டேன், வேறு ஏதாவது கீரை தான் வாங்குவேன். அன்னைக்கு ஃப்ரைடே வந்து ஒரு கீரையுமே கிடைக்கல, அரைக்கீரை தான் மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரைக்கீரை தான் வாங்கிட்டு வந்தாங்க. கீரை வந்து எப்போவுமே நான் வாங்கி உடனே சமைக்க முடியாது, ஏன்னா காலையில் தான் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த உடனே உருவி சமைச்சு நான் ஸ்கூலுக்கு கொடுத்து விட முடியாது அவனுக்கு அப்படிங்கிறனால ஃபஸ்ட் நைட் நல்லா ஆஞ்சி அப்படி கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நெக்ஸ்ட் டே தான் எப்போவுமே கீரை பொரியல் பண்ணுறது. எங்கள் வீட்டில் எப்போவுமே கீரை வந்து கடையல் மாதிரி பண்ணக்கூடாது, ஒரு பொரியல் மாதிரி தான் பண்ணணும். அது என்ன கீரையாக இருந்தாலும் சரி, பொரியல் பண்ணாதான் ரெண்டு பேருமே சாப்பிடுவாங்க. எல்வினும் அப்படி தான், அவங்களும் அப்படி தான். பட் எனக்கு வந்து கடையல்னால் ரொம்ப பிடிக்கும். அந்த அவிச்சி தாளித்து போட்டு கடைஞ்சி பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். பட் எல்வினுக்கு பிடிக்காது அப்படிங்கிறனால மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் கீரைனாலே பொரியல் தான். அவனுக்கு வந்து அந்த கொல கொலன்னு இருந்தால் அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவான். ஸோ அதனால் பொரியலே பண்ணிடுவேன். சரி சாப்பிட்டா போதும் அப்படிங்கிறனால. ஸோ அன்னைக்கும் எப்பவும் போல் கீரை பொரியல் தான் பண்ணியிருந்தேன். ஸோ ஆஃப்டர்நூன் சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் நல்லா தூங்கியாச்சு. ஏன்னா எல்வினுக்கும் அன்றைக்கி லீவு தான். மார்னிங் வந்து அவனுக்கு எக்ஸாம் இருக்கனால கொஞ்சம் நேரம் படிச்சிட்டு இருந்தான். ஸோ ஈவினிங் வந்து எப்பவும் போல் அவனுக்கு வந்து ஃப்ரைடே சாட்டர்டே கீபோர்ட் கிளாஸ் இருக்கும்னு ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி 1.5 மணி நேரம் கிளாஸ் தான், அது எதுக்கு ஸ்கிப் பண்ணணும் எக்ஸாம் இருக்கிறனால அப்படின்ட்டு கிளாஸுக்கு அனுப்பி விட்டுட்டேன். எப்போவுமே கிளம்புறதுக்கு முன்னாடி கீபோர்டு எடுத்து கொஞ்சம் செக் பண்ணுறது, கரெக்டாக இருக்கா எல்லாம் அப்படின்ட்டு. ஸோ அப்படி தான் பார்த்துட்டு இருந்தான் அன்னைக்கும். இது இப்போ பார்க்குறதோட சரி, இனி இந்த கிளாஸ் முடிஞ்சு நெக்ஸ்ட் வீக் தான் அந்த கீபோர்டை டச் பண்ணுவான். சம்டைம்ஸ் அவனுக்காக இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருப்பான். ஸோ இப்போ 1 மந்த்தாக தான் அவன் கிளாஸ் போயிட்டுருக்கான். ஸோ அவனுக்கு இன்னும் ஃபிங்கர் ப்ராக்டிஸ் அந்த அளவுக்கு வரலை. ஃபஸ்ட்டு ஏதாவது சின்னதாக ஒரு சாங் சொல்லி கொடுக்காங்க. அது நல்லா ப்ராக்டிஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு சாங் போகிறாங்க. ஸோ இப்போதைக்கு அவனுக்கு ஒன் ஹேண்டில் ஃபிங்கர் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்ட்டு அதான் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வீக்லி 2 டேஸ் தான் கிளாஸ் போகிறான். அதுக்கப்புறம் அந்த சமயம் நம்ம ஏதாவது வெளியே போக வேண்டியது இருந்தால் கூட அந்த கிளாஸ் வந்து கட் ஆயிடுது. ஸோ அப்படி இருக்கிறப்ப அவனுக்கு வந்து அந்த ப்ராக்டிஸ் வந்து இன்னும் வரலை அவனுக்கு இந்த 1 மந்தில். ஸோ பார்க்கலாம் அவன் எப்படி பண்ணுறான் அப்படின்ட்டு. எப்போவுமே இந்த ஃப்ரைடே சாட்டர்டே தான் அவனுக்கு கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் டே அப்படின்னு அவன் நினைப்பான். ஏன்னா மற்ற சப்ஜெக்ட்டுக்கு அவன் என்கிட்ட தான் வீட்டில் உட்காந்து படிக்கிறனால அவனுக்கு வந்து அந்த 4 நாளும் ஒரு எப்படி சொல்ல, ஸ்கூல் போயிட்டு வருவான், ஹிந்தி டியூஷன் போவான், வந்து அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணுவான். ஸோ இதுவே டைம் கரெக்டாக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு தான். ஏன்னா அவன் வந்து கரெக்டாக படிச்சிருக்கணும், அதே மாதிரி ஹோம்ஒர்க்கும் கரெக்டாக பண்ணியிருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். எனக்கு அவனை டியூஷன் அனுப்புறதுல அந்த அளவுக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா நானுமே சின்ன வயசுலேருந்து எனக்கு டியூஷனில் போய் படிக்கிறது அந்த அளவுக்கு பிடிக்காது. ஏன்னா டியூஷனில் குறைஞ்சது 10 பசங்களாவது இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருமா சேர்ந்து கும்பலாக படிக்கும்போது ஒரு கான்சன்ட்ரேஷனே இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் நானுமே சின்ன வயசில் வந்து டியூஷன் வந்து அந்த அளவுக்கு விரும்ப மாட்டேன். ஸோ அதே மாதிரி அவனுக்கும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கலாம், வீட்டிலேயே வச்சு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சிருக்கேன். மோஸ்ட்லி பசங்க வீட்டிலே இருந்து படிக்கும்போது தான் நம்ம வந்து அவங்க மேலே நல்லா கவனம் செலுத்த முடியும். படிப்பில் வந்து அவங்க எந்த லெவலில் இருக்காங்க, எது அவங்களுக்கு தெரியலை தெரியுது அப்படின்ட்டு நம்மளால் முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். நான் என்ன ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னா, இந்த ஸ்கூல் டைம் தான் பசங்க நம்ம கூட அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா நான் ஃபீல் பண்ணுவேன். அதுக்கப்புறம் காலேஜ், அப்புறம் ஜாபு, அது விஷயமா அவங்க வெளியூரில், ஸோ அப்படி போகும்போது அந்த பசங்க நம்ம கூட இருக்கிற டைம் வந்து கம்மியாகும். ஸோ இந்த ஒரு ஸ்கூல் டைமில் உள்ள கேப்பில் தான் நம்ம அவங்க கூட அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ இருக்கிற டைமை அவன் கூட நான் நல்லா ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன்.
நைட்டு dinnerக்கு சப்பாத்தியும் capsicum கிரேவியும் தான் அன்றைக்கி பண்ணியிருந்தேன். capsicum gravy பார்த்திங்கன்னா இந்த சிக்கன்லாம் கிரேவிலாம் பண்ணுவோம்ல வறுத்து அரைச்ச மசாலாவில், ஸோ அதே மாதிரி தான் வறுத்து அரைச்ச மசாலாவில் தான் அன்றைக்கி capsicum gravy பண்ணியிருந்தேன். அதுக்கு சீரகம், பெருசீரகம், அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதுவும் போட்டுட்டு கொஞ்சமாக மிளகு, அப்புறம் மல்லி விதை, அப்புறம் காஞ்ச வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிற வேண்டியதான். வறுத்ததுக்கப்புறம் எப்பவும் போலவே நல்லா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து நான் வெங்காயம் தக்காளி எதுவுமே நான் கட் பண்ணி போடலை. வெங்காயம் தக்காளியுமே நான் வந்து பேஸ்ட் பண்ணி தான் போடலான் இருக்கேன். இது வந்து நம்ம சிக்கன் கிரேவி பண்ணுவோம்ல, ஸோ அதை விட இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கேப்சிகம் வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணலை, குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதத்துக்கு கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த நைட்டு டைம் கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். காலையில் எவ்வளோ நேரம்னாலும் நிற்பேன், ஆனால் அந்த நைட்டு வந்து டக்குன்னு வேலையை முடிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பேன். என்னைக்காவது ஒரு நேரம் தான் இந்த மாதிரி இந்த கிரேவி ஏதாவது பண்ணுறது. எப்போவுமே ஆஃப்டர்நூன் என்ன குழம்பு வைக்கிறேனோ அதே தான் நைட்டுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் ஆஃப்டர்நூன் சரியாக சமைக்கலை அப்படின்னா நைட்டுக்கு இந்த மாதிரி ஏதாவது கிரேவி ஒன்று பண்ணிடுறது. இதுக்கு வந்து கேப்சிகம் கூட நான் வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் கட் பண்ணியிருக்கேன் பொடிசு பொடிசாக. இது வந்து நம்ம தாளிக்கும் போது போடுறதுக்கு. மற்றபடி பெரிய வெங்காயமும் தக்காளியும் நான் பேஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போவுமே தாளிக்கிற மாதிரி கடுகு, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட வேண்டியதான். அப்புறம் கேப்சிகமும் ஆட் பண்ணி கேப்சிகம் கொஞ்சம் வதங்குறதுக்காக லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கேப்சிகம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வற்ற வைக்கணும். ஸ்பைசஸ் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ஆட் பண்ணலை, அரைச்சி வச்ச மசாலா மட்டும்தான். அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு 10 நிமிஷம் வற்ற வச்சாலே போதும், நல்லா வத்திரும். கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். கிரேவி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ஸோ அப்படியே கிரேவி ரெடி ஆகிற டைமில் நம்மளும் சைடில் கிடக்கிற பாத்திரத்தெல்லாம் ஒதுக்கி வச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சிரும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம எப்படா சாப்பிடலாம் அப்படின்னு தான் நினைப்போம். ஸோ ஃபினிஷிங் டச்சாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டு கிரேவியை இறக்கிற வேண்டியதான்.
வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.